இன்றைக்கி அஸ்பியா கிச்சனில் நம்ம Malli thuvaiyal தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம ரெண்டு வகையாக நம்ம செய்ய போகிறோம், இனிப்பு, புளிப்பு. இப்போ ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாய் வச்சு நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து அதை நல்லா எண்ணெயில் போட்டு பொரிய விட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு அதே ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்து அதையும் நம்ம இப்போ எண்ணெயில் சேர்த்துடலாம். இதையும் நல்லா கலந்து கலர் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கறணும். இப்போ காரத்துக்கு வந்து நான் ஒரு மூணு வரமிளகாய் எடுத்து அதில் சேர்த்துட்றேன். இப்போ அது நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு கலர் மாதிரி. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இப்போ நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் உரித்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு இப்போ அதிலே ஒரு இஞ்சி துண்டு சின்ன துண்டு நம்ம சேர்த்துக்கலாம். தோல் சீவி நம்ம கா கூட குறைய நம்ம துவையலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு வந்து நான் ஒரு சின்ன துண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் கூட மல்லி இலை எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கும். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கீறி சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மல்லி இலைகள் வந்து பார்த்திங்கன்னா நான் கைப்பிடி ரெண்டு கைப்பிடி அளவு மல்லி இலை எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதிலே ஒரு கா பங்கு அளவு புதினா இலைகள் நம்ம எடுத்துக்கலாம். இதை சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் வந்து புளி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப பெரிய சைஸாக இல்லாமல் சின்ன சைஸாக எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா வதக்கி ரொம்பவும் கலர் மாறிடாமல் ஓரளவு நல்லா இந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ இதில் நம்ம திருவுன தேங்காய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கூட குறைய நம்ம வந்து சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் கரெக்டான அளவில் இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் துவையலுக்கு. இப்போ இது நல்லா வதக்கி வதங்கியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆறின உடனே இப்போ நம்ம பருப்பு, மிளகா, இப்போ மல்லி இலைகள் வதக்குனது இப்போ எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதை பாதி வந்து நம்ம புளி துவையெல்லாம் வந்து பாதி எடுத்து வச்சிடலாம்.
இது புளிப்பு சாப்பிட்றவங்களுக்கு, இப்போ பெரியவங்களாம் புளிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம குழந்தைங்களும் யாராக இருந்தாலுமே குழந்தைங்களாம் வந்து இனிப்பு வச்சு சாப்பிடையில ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாதி எடுத்து வச்சுட்டு பாதியில் வந்து நம்ம வெல்லம் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த chatni அளவுக்கு இந்த ஒன்றரை ஸ்பூன் போதும். நீங்கள் கூட கரைய இன்னும் நல்லா தித்திப்பாக சாப்பிட்ணுன்னா கூட கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதையும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. இது வந்து டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. குழந்தைங்க சாப்பிடாதவங்க குழந்தைங்க கூட thuvaiyal வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சர்க்கரை வச்சு நம்ம அரைக்கையில் அதுவும் வெல்லம் சேர்த்து அரைச்சி பாருங்கள், அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு வந்து நல்லெண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து, உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் தாளிச்சிக்கலாம், இல்லைனா சும்மா கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் தாளித்து எடுத்துருக்கேங்க. இப்போ வந்து thuvaiyal வந்து சூப்பராக இருக்குங்க. பிரியாணி, நெய்ச்சோறு, காரக்குழம்பு. இப்போ குழந்தைங்க சா thuvaiyal சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.